ஆ, வணக்கம். ஆ, என் பேர் சிவகுமார். நான் திருச்சியிலேருந்து வரேன். இந்த nkv system அப்படின்றது ஒரு வீடியோவை பார்த்துட்டு எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. எப்படி எப்படிலாம் பெயரை வச்சுண்டு ஒவ்வொருத்தருடைய பெயர்களோ அல்லது அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் பெயர்கள்லாம் ரொம்ப அனாயாசமாக இதில் சொல்லலாம் அப்படின்ற இந்த ஒரு கான்செப்ட் வந்து ஒரு நாவலாக இருந்தது. ஸோ இது nkv ஐயா வந்து எப்படி இந்த சிஸ்டத்தை ப்ரொப்போன் பண்ணான்ற ஒரு இன்க்விசிட்டிவ்னஸில் தான் நான் ஓடி வந்து இதை சேரணுன்றதுக்கு ஓடி வந்து சேர்ந்தேன். நிறைய விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள்லாம் இதில் ரொம்ப எளிமையான முறையில் பல காலங்கள், பல ஆயிரக்கணக்கான காலங்களில் அஸ்ட்ராலஜியில் இவ்வளோ சாஸ்திரங்கள் இருக்கக்கூடிய விஷயங்களை மிகவும் எளிமையை சுருக்கி எப்படி எப்படியெல்லாம் வந்து இன்றைக்கி ப்ராக்டிக்கலாக அதற்கு பலன் சொல்ல முடியும் அப்படின்றத அஹ், அஹ், வசந்தன் ஐயா அதை ரொம்ப எளிமையாக ஜனங்களுக்கு கொண்டு போய் ரீச் பண்ணியிருக்கார். இது வந்து அதில் ஒரு ஃபேசினேஷன் எனக்கு வந்தது. அதனால் இதில் வந்து அஸ்ட்ராலஜர்ன்றவர் வந்து ஒரு கவுன்சிலர் தான், ஒரு வழிகாட்டி. அவர் வந்து ஒரு வழிகாட்டு போர்டு எப்படி இருக்குமோ சைன் போர்டு, இந்த பக்கம் போகலாம் அப்படின்றத விட இந்த பக்கம் போயிட்டு இதுக்கு உண்டான தீர்வுகள் இங்கே கிடைக்கும் அப்படின்ற வரைக்கும் சொல்லி அவர்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய நாவலாக இந்த ஒரு நேமாலஜி அப்படின்ற இந்த கான்செப்ட் வந்து எத்தனையோ பேர் சொன்னாலும் இவர் வந்து ஒரு பெரிய உண்மையாகவே எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளில் சொல்லக்கூடிய அவர் எழுத்து, ஐ மீன் வார்த்தை சித்தர், அப்படி எல்லாம் வந்து ஜோதிடத்தில் பெரிய பீஷ்ம பிதாமகர் எல்லாம் சொல்கிறா. அந்த மாதிரி அவரை இப்போ புகழணுன்றதுக்கு நான் சொல்லலை. ஏன்னா அவரை வந்து தள்ளி இருந்து பார்த்து பின்னாடி இவரெல்லாம் நம்ம பார்க்க முடியலையேன்ற ஒரு ஏக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏகலவ்யன் மாதிரி அப்படின்ற ஒரு சின்ன ஒரு ஒரு துளி நமக்கெல்லாம் ஒட்டாதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். எவ்வளோ இந்த வேதிக் அஸ்ட்ராலஜி மற்ற சமாச்சாரங்கள் படித்தாலும் இதில் வந்து ஒரு ப்ரிசைஸாக துல்லியமாக ஒருத்தரை வந்து அவங்கள அவங்களுக்கு உண்டான தீர்வை சொல்லுகிறதுக்கு இந்த சிஸ்டத்தை தவிர எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீபத்திலேயோ அல்லது கடந்த ஒரு நூறு ஆண்டுகள்லேயோ யாருமே சொன்னதாக எனக்கு தெரியல. அதனால் இந்த சிஸ்டத்தை வந்து இன்னும் மென்மேலும் ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அவருடைய மே மேடமாகட்டும், மீனாட்சி மேடமாகட்டும், மாருதி அவர்களாகட்டும், சந்திரகாந்தா அவருடைய பொண்ணாகட்டும், எல்லாரும் என்ன அளவுக்கு முயற்சி பண்ணி அந்த ஒரு தனக்கு கிடைச்ச அந்த சொத்தை இந்த உலகத்துக்கு அவங்க பரப்புறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவருடைய சீரிய பணிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னும் இன்னும் இந்த nkv system எல்லோரும் கற்றுண்டு இந்த ஜோதிடத்தை ஒரு ப்ரிவென்டிவாக எப்படி நம்ம வாழ்வியலில் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடிக்கிறதுக்கு இது ஒரு ஏதுவாக ஒரு பெரிய ஒரு மருந்தாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நமஸ்காரம்.